இயேசுவுக்கே புகழ். நீதிமொழிகள் அதிகாரம் பதினெட்டு. பிறரோடு ஒத்து வாழாதவர் தன்னலத்தை நாடுகின்றார். பிறர் கூறும் தக்க அறிவுரையும் அவருக்கு எரிச்சலை உண்டாக்கும். மதிகேடர் எதையும் அறிந்து கொள்ள விரும்ப மாட்டார். தம் மனத்தில் உள்ளதை வெளியிடவே விரும்புவார். கயமையும் இழிவும் சேர்ந்தே வரும். மதிப்பை இழப்பவர் இழி சொல்லுக்கு ஆளாவார். மனிதரின் சொற்கள் ஆழ்கடல் போன்றவை. அவை ப பாய்ந்தோடும் ஒரு நீரோட்டம், ஞானம் சுரக்கும் ஊற்று. பொல்லாருக்கு கருணை காட்டுவது முறையல்ல. நேர்மையானவருக்கு நீதி கிடைக்காமல் தடுப்பது நேரியதல்ல. மதிகேடர் பேசத் தொடங்கினால் வாக்குவாதம் பிறக்கும். அவரது பேச்சு அவருக்கு அடி வாங்கி தரும். மதிகேடர் தம் வாயால் அழிவார். அவர் பேச்சு அவர் உயிருக்கே கண்ணியாகிவிடும். புரணி கேட்பது பலருக்கு அறுசுவை உண்டி உண்பது போலாம். அதை அவர்கள் பேராவலோடு விழுங்குவார்கள். தன் வேலையில் சோம்பல் அடைகிறவன் அழிவை உண்டாக்குகிறவருக்கு உடன் பிறந்தவன். ஆண்டவரது திருப்பெயர் உறுதியான கோட்டை. அவருக்கு அஞ்சி நடப்பவர் அதனுட் சென்று அடைக்கலம் பெறுவர். செல்வர் தம் செல்வத்தை அரண் என்றும் உரமான மதில் என்றும் எண்ணிக்கொள்கிறார். முதலில் வருவது இருமாப்பு, அதனை அடுத்து வருவது அழிவு. மேன்மையடைய தாழ்மையே வழி. வினாவை செவ்வனே கேட்பதற்கு முன் விடையளிப்பவர்களுக்கு அச்செயலே அவர்களுக்கு மடமையும் இகழ்ச்சியும் ஆகும். மன வலிமை நோயை தாங்கிக் கொள்ளும். மனம் புண்பட்டால் அதை குணப்படுத்த யாரால் இயலும்? உணர்வுள்ளவர் மனம் அறிவை பெருக்கிக் கொள்ளும். ஞானமுள்ளவர் செவி அறிவு பெறுவதில் நாட்டங்கொள்ளும். ஒருவர் கொடுக்கும் அன்பளிப்பு அவருக்கு நல்வழி பிறக்கச் செய்யும். அவரை பெரியோர் முன் கொண்டு போய் சேர்க்கும். வழக்கில் எதிரி வந்து குறுக்கு கேள்வி கேட்கும் வரையில் வாதி கூறுவது நியாயமாக தோன்றும். திருவுளச்சீட்டு விவாதத்தை முடிவுறச் செய்யும். வாதிடும் வலியோரின் வழக்கை தீர்க்கும். உன் இனத்தானுக்கு உதவி செய், அவன் உனக்கு அரணாயிருப்பான். அவனோடு நீ சண்டையிட்டால் அவன் கதவை தாளிட்டு கொள்வான். ஒருவர் நாவினால் எதை விதைக்கிறாரோ அதை உண்பார். தம் பேச்சின் விளைவையே அவர் துய்த்ததாக துய்த்தாக வேண்டும். வாழ்வதும் நாவாலே, சாவதும் நாவாலே. வாயாடுவோர் பேச்சின் பயனை துய்ப்பர். மனைவியை அடைகிறவன் நலமடைவான். அவன் ஆண்டவரது நல்லாசியையும் பெறுவான். ஏழை கெஞ்சி கேட்பார், செல்வரோ கடுகடுப்புடன் மறுமொழி கொடுப்பார். கேடு வருவிக்கும் நண்பர்களும் உண்டு. உடன் பிறந்தாரை விட மேலாக உள்ளன்பு காட்டும் தோழரும் உண்டு. ஆமென்.